குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மன்னரே தவறு செய்தாலும் எதிர்த்து கேள்வி கேட்டது மாமதுரை. மதுரையில் 4 நாட்கள் மாமதுரை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனை சென்னையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார்.
இந்தியாவோட பழமையான நகரங்களில் ஒன்று மதுரை. 2000 ஆண்டு வரலாறு கொண்டது மதுரை. பாண்டிய மன்னர்கள் தலைநகராக ஆட்சி செஞ்ச நகரம். ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழிய பாண்டியன் ஆட்சி செய்த நகரம். தவறு செய்தவன் மன்னனே ஆனாலும் மன்னனை கண்ணகி கேள்வி கேட்ட மண் இது. நீதியை காக்க தன்னோட உயிரை தந்த மன்னர் ஆட்சி செஞ்ச இடம் இது. திருமலை நாயக்கரும் ராணி மங்கம்மாளும் ஆண்ட பூமி இது. புகழ்பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிற கோயில் நகரம் இது. அனைத்து கலைகளும் ஒருங்கே இருக்கிற பண்பாட்டு சின்னமாக இந்த கோவில் கருதப்படுது. இந்த ஆண்டும் மாமதுரை போற்றும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்று தொடங்கி 11ஆம் தேதி வரை இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. மதுரை நகரத்தோட மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் பெருவிழாவாக இதை நடத்திக்கிட்டு வரீங்க. இந்த ஆண்டு மதுரை போற்றும் விழாவை ஆர்வத்தோடு முன்னெடுத்து செல்லும் இந்திய தொழில் கூட்டமைப்பான CII அமைப்போட இளையோர் அமைப்பான யங் இந்தியன்ஸ் அமைப்பை பாராட்டுறேன். ஊரை போற்றும் இளைஞர்களாக நீங்கள் வளர்றது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. ஊரை பாதுகாக்கணும், அதன் பழமை மாறாமல் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் நவீன வசதிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தியும் தரணும். பழமைக்கு பழமையாக, புதுமைக்கு புதுமையாக இளைஞர்கள் இயங்கணும். பொழுதுபோக்கு விழாவாக இல்லாமல் பண்பாட்டு திருவிழாவாக இதை நீங்கள் நடத்திட்டு வர்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்குது.
வெங்காய மாலை அணிந்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம். விலைவாசி உயர்வை கண்டித்து பார்லிமெண்ட் வளாகத்தில் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வெங்காயம், உருளைக்கிழங்கு ஆகியவற்றின் விலை அதிகரித்திருப்பதாக கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எம்பிக்கள் தங்களது கழுத்தில் வெங்காய மாலை அணிந்து நூதன எதிர்ப்பு தெரிவித்தனர். விலைவாசி உயர்வால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மத்திய மாநில அரசுகள் காய்கறி விலையை குறைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர்.
ரெப்போ வட்டி விகிதத்தில் 9வது முறையாக மாற்றமில்லை. ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை. 2023 பிப்ரவரி முதல் தொடர்ந்து 9வது முறையாக மாற்றம் செய்யப்படவில்லை. அது 6.5% நீடிப்பதாக ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ் கூறினார். இதனால் வீடு, வாகனம் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி உயராது. அதே நேரத்தில் வங்கியில் நிரந்தர வைப்புக்கான வட்டியும் அதிகரிக்கப்படாது. உள்நாட்டு பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்ந்து நல்ல நிலையில் உள்ளன. அமெரிக்க பொருளாதார சூழல், மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றம் ஆகியவை கண்காணிக்கப்படுகிறது என்றும் சக்தி காந்ததாஸ் கூறினார்.
இடம் மாறும் வக்ஃபு வாரிய சொத்து அங்கீகார அதிகாரம், காரணம் இதுதான். பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: வக்ஃபு வாரிய சட்டம் 1995 மத்திய அரசு திருத்தங்கள் கொண்டுவரவுள்ளது. இதுகுறித்து பார்லிமெண்ட் விவகார அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கம் அளித்துள்ளார். இந்த திருத்தங்களுக்கு பெரும்பாலான இஸ்லாமிய அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. ஆனால் வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் உண்மையை அறியாமல் மக்களை திசை திருப்ப சட்ட திருத்தத்தை எதிர்க்கின்றன. இந்தியாவில் அதிக நிலம் வைத்திருப்பதில் ராணுவம், ரயில்வேக்கு அடுத்த இடத்தில் வக்ஃபு வாரியம்தான் இருக்கிறது. மொத்தமாக 9.40 லட்சம் ஏக்கர் நிலம் வக்ஃபு வாரியத்திடம் உள்ளது. சமீபத்தில் திருச்சியில் உள்ள திருச்செந்துறை கிராமம் முழுவதுமே வக்ஃபு வாரியத்தின் சொத்து என கூறிவிட்டார்கள். ஆனால் திருச்செந்துறையில் உள்ள சுந்தரேஸ்வரர் கோயில் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. அப்படி இருக்கையில் திருச்செந்துறை கிராமம் எப்படி வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? திருச்சி, வேலூர் உட்பட தமிழகம் முழுவதுமே இந்த பிரச்சினை நிலவுகிறது. குறிப்பிட்ட நிலத்தின் உரிமையாளர் அந்த நிலத்தை விற்க முயற்சி செய்யும் போது அது வக்ஃபு வாரியத்தின் சொத்து என்று அறிவிக்கப்பட்டிருந்தால் நிலத்தின் உரிமையாளர் வக்ஃபு வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்றிதழ் பெற்று பதிவாளர் அலுவலகத்தில் வழங்கினால் மட்டுமே நிலத்தை விற்க முடியும் என்ற நிலை தற்போது இருக்கிறது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். நாட்டில் சன்னி, ஷியா பிரிவு முஸ்லிம்களை தவிர சூஃபி முஸ்லிம் பிரிவினரும் இருக்கின்றனர். வக்ஃபு வாரிய சட்டத்தில் சூஃபி முஸ்லிம்களுக்கான மதிப்பு வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைக்கின்றனர். தங்கள் சொத்துக்கும் வக்ஃபு வாரியத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதும் அவர்கள் குரலாக இருக்கிறது. இதுபோன்ற குழப்பம், தேவையற்ற பிரச்சினைகளை களையவே ஒரு சொத்தை வக்ஃபு வாரிய சொத்து என அங்கீகரிக்கும் அதிகாரம் அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கே உண்டு என்ற சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட உள்ளது. இதன் மூலம் சமூகத்தில் அமைதி நிலவும், இஸ்லாமியர்களுக்கு நன்மை கிடைக்கும். மற்றபடி இந்த சட்ட திருத்தம் யாருக்கும் எதிரானதல்ல. எனவே திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல இந்த விஷயத்திலும் திசை திருப்பல் நாடகத்தை அரங்கேற்றக்கூடாது என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார். ISISக்கு ஆள் சேர்த்த வழக்கில் அதிரடி காட்டிய NIA. 2022 அக்டோபரில் கோவை கோட்டைமேடு ஈஸ்வரன் கோயில் அருகே கார் குண்டு வெடித்துச் சிதறிய சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை கையில் எடுத்த NIA அதிகாரிகள் இதுவரை 14 பேரை கைது செய்துள்ளனர். கோவை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர் சோதனை நடத்திய NIA அதிகாரிகள் பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். அதில் ISIS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை திரட்ட மூளைச்சலவை செய்தது தொடர்பான வாசகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன.
இது தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்த NIA அதிகாரிகள் ஜமீல் பாஷா, முகமது உசைன், இர்ஷாத், சையத் அப்துல் ரஹ்மான் ஆகிய 4 பேரை சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்தனர். அவர்களை காவலில் எடுத்து விசாரித்த நிலையில் 4 பேர் மீதும் சென்னை பூந்தமல்லி சிறப்பு கோர்ட்டில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். ISIS அமைப்புக்கு ஆட்கள் சேர்க்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக ஜமீல் பாஷா, முகமது உசைன், இர்ஷாத், சையத் அப்துல் ரஹ்மான் மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியானதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ISIS அமைப்பில் ஏற்கனவே சேர்ந்திருந்த இவர்கள் அரபி வகுப்புகள் நடத்துவது போல மாணவர்களை வரவழைத்து மூளைச்சலவை செய்து IS அமைப்பிற்கு சேர்த்துள்ளனர். இந்த திட்டத்துக்கு முக்கிய நபராக செயல்பட்டது ஜமீல் பாஷா என்பது தெரியவந்தது. இவர் அரபி வகுப்புகள் நடத்துவதாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தனித்தனி அமைப்புகளை ஆரம்பித்து ISIS இயக்கத்திற்கு ஆள் சேர்த்து வந்துள்ளார். கோவையில் இர்ஷாத், முகமது உசைனை அரபி வகுப்பு என்ற பெயரில் ஆட்கள் சேர்க்கும் நடவடிக்கையில் ஈடுபடுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் யூடியூப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களிலும் பிரசங்கம் நடத்தியிருக்கின்றனர். அதன் மூலம் தங்களை தொடர்பு கொள்ளும் நபர்களை மூளைச்சலவை செய்து ISIS அமைப்புக்கு ஆட்கள் சேர்த்ததாகவும் NIA அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் தொடர் விசாரணை நடத்தப்படும் நிலையில் மேலும் பலர் சிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏட்டு மூஞ்சை உடைத்த ரவுடிக்கு கை கால் முறிவு. புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அம்மா நகரில் வீட்டில் கஞ்சா விற்பதாக தகவல் வந்தது. நேற்று ஏட்டு வசந்த் சம்பந்தப்பட்ட வீட்டிற்கு சென்றார். 3 இளைஞர்கள் கஞ்சாவை பொட்டலங்களாக தயார் செய்து கொண்டிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அவர்களை பிடிக்க முயன்ற வசந்தை மூவரும் குக்கர் மூடியால் சரமாரியாக தாக்கினர். மண்டை உடைந்து முகம் சிதைந்த நிலையில் அங்கேயே சரிந்தார் வசந்த். அப்பகுதி மக்கள் வசந்தை மீட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். கஞ்சா கும்பலை பிடிக்க சென்ற போலீஸ் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தப்பியோடிய 3 பேரையும் தனிப்படை போலீசார் தேடினர். விசாரணையில் பிரதீப், சதீஷ் என்ற 2 சகோதரர்கள், ஒரு சிறுவன் என்பதும் தெரிய வந்தது. அதே பகுதியில் பதுங்கியிருந்த பிரதீப்பை போலீசார் பிடிக்க முயன்றபோது தப்பி ஓட முயற்சி செய்துள்ளார். அப்போது தவறி விழுந்ததில் கை மற்றும் ஒரு காலில் முறிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். கரிக்கலாம்பாக்கத்தில் பதுங்கியிருந்த சதீஷையும் போலீசார் கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள ஒரு சிறுவனை தேடி வருகின்றனர். கைதான இருவரும் ஓராண்டுக்கு முன் அப்பகுதியில் நடந்த கொலை வழக்கில் தொடர்புடையவர்கள். பல குற்ற வழக்குகள் விசாரணையில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேற்கு வங்க மாஜி முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா மரணம். மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் புத்ததேவ் பட்டாச்சாரியா இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 80. சுவாச கோளாறு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு கடந்த ஆண்டு நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை கொல்கத்தாவில் உள்ள அவரது இல்லத்தில் புத்ததேவ் பட்டாச்சாரியா மரணமடைந்தார். அவருக்கு மீரா என்ற மனைவியும் சுதேசன் என்ற மகனும் உள்ளனர்.
மேற்கு வங்க மாநிலத்தில் 1977ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை கம்யூனிஸ்ட் கட்சிகளை உள்ளடக்கிய இடதுசாரி ஆட்சி நடந்தது. 1977 முதல் 2000ஆம் ஆண்டு வரை ஜோதி பாசு முதல்வராக இருந்தார். அவருக்கு பிறகு 2001 முதல் 2011 வரை 2 முறை புத்ததேவ் பட்டாச்சாரியா முதல்வர் பதவியை வகித்தார். இடதுசாரி அரசியலின் ஆளுமையாக திகழ்ந்த புத்ததேவ் பட்டாச்சாரியா மிகச்சிறந்த கவிஞராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் இலக்கிய ஆளுமையாகவும் திகழ்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. புத்ததேவ் பட்டாச்சாரியாவின் மறைவுக்கு மேற்கு வங்க முதல்வர் மம்தா உள்பட பல்வேறு தரப்பினர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
23 நாட்களுக்கு பின் நீங்கிய தடை, பரிசலில் சுற்றுலா பயணிகள். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் மழையால் கபினி, KRS அணைகள் நிரம்பின. இதனால் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 2.30 லட்சம் கன அடி வரை தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்ததால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. பாதுகாப்பு கருதி கடந்த 23 நாட்களாக சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்தது. இப்போது கர்நாடக அணைகளிலிருந்து திறக்கப்படும் நீரின் அளவு குறைந்ததால் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து குறைய தொடங்கியது. நேற்று 12,000 கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று 8,000 கன அடியாக குறைந்தது. இதையடுத்து பரிசல் இயக்கவும் அருவிகளில் குளிக்கவும் விதித்த தடையை மாவட்ட நிர்வாகம் நீக்கியது. பென்னாகரம் MLA GK மணி ஒகேனக்கல் சின்னாறு பரிசல் துறையிலிருந்து மணல் மேடு வரை பரிசல் சவாரியை துவக்கி வைத்தார். பரிசல் சவாரி துவங்கியதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
மல்யுத்தத்துக்கு குட் பை, வினேஷின் வேதனை முடிவு. கடைசி நேரத்தில் அதிக எடை காரணமாக இந்திய வீராங்கனை வினேஷ் போகட் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து நேற்று தகுதி நீக்கம் செய்யப்பட்டது நாடு முழுவதும் அதிர்ச்சியை தந்தது. தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகட் மேல்முறையீடு செய்த நிலையில் சர்வதேச விளையாட்டு நடுவர் மன்றம் அதை விசாரிக்கிறது. மனுவில் தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்க வேண்டும் என கூறியிருந்தார் வினேஷ் போகட். வினேஷுக்கான வாய்ப்புகள் முடிந்துவிட்டதாகவே சர்வதேச மல்யுத்த சங்கம் அறிவித்துள்ளது. ஆனால் வினேஷ் போகட்டுக்கு வெள்ளிப் பதக்கம் வென்றவருக்கான மரியாதை வரவேற்பனைத்தும் அளிக்கப்படும் என்று ஹரியானா அரசு அறிவித்துள்ளது. இந்த சூழலில் மல்யுத்த போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக இன்று அறிவித்துள்ளார் வினேஷ். ஒலிம்பிக் இறுதிப் போட்டியை எட்டிய முதல் இந்திய பெண் மல்யுத்த வீராங்கனை என்ற சாதனையை படைத்த வினேஷின் இந்த அறிவிப்பு பேரிடியாக இறங்கியுள்ளது. எனக்கு எதிரான போட்டியில் மல்யுத்தம் வென்றுவிட்டது. நான் தோற்று போய்விட்டேன். என் நம்பிக்கை முற்றிலும் நொறுங்கிவிட்டது. இனி என்னிடம் போராட சக்தி இல்லை. இனியும் போட்டிகளில் விளையாட எந்த வலிமையும் இல்லை என உருக்கமாக கூறி ஓய்வை அறிவித்துள்ளார். மல்யுத்த போட்டிகளில் 2001 முதல் இந்தியாவுக்காக விளையாடி வந்தவர் வினேஷ் போகட். 2014, 2018 மற்றும் 2022 காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளில் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். காமன்வெல்த் மற்றும் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் மல்யுத்த வீராங்கனை என்ற பெருமையை பெற்றவர். உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் 2 வெண்கல பதக்கங்களையும் வென்றுள்ளார்.
2016இல் 48 கிலோ, 2020இல் 53 கிலோ, 2024இல் 50 கிலோ என 3 வெவ்வேறு எடை பிரிவுகளில் போட்டியிட்டுள்ளார். கடந்த ஒலிம்பிக் சாம்பியனான யூ சுசாக்கியை தோற்கடித்த முதல் சர்வதேச மல்யுத்த வீராங்கனை என்ற பெருமையையும் செமிஃபைனலில் பெற்றார். ஃபைனலில் பதக்கத்தை உறுதி செய்திருந்த நிலையில் அவரது தகுதி நீக்கமும் அடுத்ததாக அவரது ஓய்வு அறிவிப்பும் இந்திய ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.